என்ன அதாவது வந்து விஷயம் தெரிஞ்சவன் தலையை சுத்துவான், விஷயம் தெரியாதவன் தாண்டா மலையை சுத்துவான். நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்குறேன், உன் தலையவே சுத்து அப்படின்னு சொல்லி தலையவே வந்து சுத்த வச்சாரு. அதுதான் கிரிவலம்னு சொல்லுவாரு. நம்மளுடைய ஆசிரமத்துல இரண்டாவது பாடம் கிரிவல பாடம் தான் அது. ஆதார பாடம் கொடுக்குறாங்க இல்லையா? நீங்க நிறைய பேர் ஆதார பாடம் வாங்கியிருப்பீங்க, ரெண்டாவது பாடம் அதுதான் அதுதான் கிரிவலம். அந்த கிரிவலத்தை வந்து நாம வந்து முழுமையா கத்துக்கணும், முழுமையா முழுமையா தெரிஞ்சுக்கணும். ஒரு உபதேசம் வாங்குறோம் அப்படின்னா நம்ம அதுக்குள்ள அறிவை போய் நம்ம செலுத்தக்கூடாது. ஒரு குருகிட்ட நம்ம ஒரு உபதேசம் வாங்குறோம் அப்படின்னா அவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை மட்டுமே நம்ம செய்யணும். அதை விட்டுட்டு அதுக்குள்ள கொண்டு போய் நம்மளுடைய திறமை, அறிவு இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கக்கூடாது அதில். ஏன்னா இப்போதைக்கு நம்ம நமக்கு இருக்கக்கூடிய அறிவு இருக்கு இல்லையா, இந்த அறிவு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஒரு எதிர்பார்ப்புலேயே இருக்கும், அது ஒரு கேள்வியிலேயே இருக்கும். அதனால இந்த அறிவை எடுத்துட்டு போய் நம்ம இந்த ஆன்மீகத்துக்குள்ள சேர்க்கக்கூடாது. இந்த அறிவு எப்பயுமே ஆன்மீகத்துக்கு எதிரானது தான். அதனால வந்து இந்த ஆன்மீகத்துக்குள்ள இந்த புறம் சார்ந்த அறிவை எடுத்துட்டு போய் சேர்க்கக்கூடாது. அப்ப ஆன்மீகத்துக்குள்ள ஒரு அறிவு இருக்குது, அந்த அறிவை நம்ம அடையிறது வரைக்கும் நம்ம மௌனமாக தான் இருக்கணும், அமைதியாக தான் இருக்கணும். குரு என்ன சொல்லி கொடுக்குறாரு? குரு வந்து அடுத்தடுத்த பாடங்கள் கொடுக்குறாரு. இப்ப இங்க கொடுக்குற உபதேசம் மாதிரி உலகத்துல எங்கேயுமே கிடையாது. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், எங்கேயுமே கொடுக்கறது கிடையாது. அப்படியே கொடுத்தாலும் மிஞ்சி போனா ஒரு சுவாச பயிற்சி, ஒரு சுவாச பயிற்சி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க, நிச்சயம் பண்ணுங்க, அமைதியா இருங்க, புருவ அமைதியை கவனிங்க, இவ்வளவுதான் பயிற்சி கொடுப்பாங்க. இதுக்கு மேல எந்த பயிற்சியும் கொடுக்கறதில்ல, எங்கேயுமே கொடுக்கறதில்ல. அப்படி கொடுத்தா இன்னும் எதோ ஏதோ பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா இந்த மௌனம் அப்படின்ற ஒரு பயிற்சி வந்து இங்க நம்ம நம்ம ஆசிரமத்துல மட்டும்தான் இது கிடைக்குது. இது வந்து அவ்வளவு ஈஸியான ஒரு ஒரு உபதேசம் கிடையாது. இது இந்த உபதேசம் வாங்குறதுக்குன்னே ஒரு மிகப்பெரிய கொடுப்பனை இருந்தாதான் இந்த உபதேசத்தை நம்ம வாங்க முடியும். மௌன உபதேசத்தை. எனக்கு மௌன மௌன உபதேசம் கொடுத்தது யார் தெரியுங்களா? சீனிவாசன் ஐயா தான் கொடுத்தாரு எனக்கு. சீனிவாசன் ஐயா தான் எனக்கு மௌன உபதேசம் கொடுத்தாரு. அப்ப மௌனம் வந்து அவரு கொடுத்த அந்த ஐயா கொடுத்தாரா இந்த ஐயா கொடுத்தாரெல்லாம் கிடையாது. யாரு கொடுத்தாலும் அது வேலை செய்யும். ஏன்னா அந்த அந்த நிலையில அவங்க இருக்கிறாங்க. ஐயா கொடுத்தாரு, முதல்ல மௌனம் கொடுத்தாரு, அவர் அந்த நிலையில இருந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சீனிவாச ஐயா கொடுத்தாரு, அவரும் நல்ல நிலையில இருந்து தான் கொடுத்தாரு. அது வேலை செஞ்சதாலதான் இப்படி உட்காந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அது வேலை செய்யலைன்னா பேச முடியுமா? பேச முடியாது. அப்ப வந்து இந்த கலை வந்து அவ்வளோ அற்புதமான கலை. மௌனக்கலையை பயில வேண்டும்.
இதுதான் ஆன்மீகம். அந்த மௌனத்துல என்னென்ன சூட்சமங்கள் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நாம உள்ளார்ந்து அனுபவிக்க வேண்டும். அவை சொல்லும், அசபை அறிந்துள்ளே அலலல நோக்கில் இசையாது மண்ணில் பிறப்பு அப்படின்னு. அப்ப இந்த அசபையத்தான் அது வந்து மௌனம் சொல்லுது. அப்ப அதை அறியணும்னு சொல்லுது. அதை அறிந்து அலலல நோக்கில் அப்படிங்குது. அது வந்து அது ஒரு நெருப்பு மாதிரி. அது மௌனம் அப்படின்றது ஒரு நெருப்பு மாதிரி. அது அந்த நெருப்பை வந்து நாம வந்து எடுக்கணும். நெருப்புனா இந்த நெருப்பு இல்லை, நம்ம வெளியில பாக்குற நெருப்பு இல்லை, அது உள்ளுக்குள்ள ஒரு நெருப்பு இருக்கு. அந்த நெருப்பு எதுன்னா அது அந்த அது அக்னி கலையில போகும்போது தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். அது இடைகளை பிங்களை சுழுமுனைன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த சுழுமுனை தான் அக்னி கலைன்னு சொல்றது. அலலல நோக்கில்னா சுழுமுனைக்குள்ள போன்னு சொல்லுது. அப்ப அதுக்குள்ள போனாதான் நமக்கு இந்த விஷயம்லாம் நமக்கு புரிபட ஆரம்பிக்குது. இவர் சொல்லுவார், அருணகிரிநாதர் சொல்லுவார், மாமணி நூபுர சீத்தல தாழ்த்தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே அப்படின்றார். இதுவும் அதேதான். மாமணி நூபுர சீத்தல தாழ்த்தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே. இது எந்த பாட்டுல வருதுன்னா, ஏவினை நேர்விழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறிபேனா அப்படின்ற பாடல்ல இந்த வார்த்தை நடுவுல கொடுத்துருப்பார். மொத்த பாட்டையும் சொன்னோம்னா உங்களுக்கே போர் அடிச்சிடும். அதனால இந்த முக்கியமான விஷயம் இந்த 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 வார்த்தையை மட்டும் நம்ம பார்ப்போம். இந்த மாமணி அப்படின்றது எது அப்படின்னா, இந்த மாமணின்றது நாதம். நாத உபதேசம் நம்மள்ட்ட இருக்கு. இந்த நாத உபதேசம் எங்கேயாவது கொடுக்குறாங்களான்னா அங்க எங்கேயும் நாத உபதேசம் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாமணி நூபுர அப்படின்னா இந்த நூபுரன்றது அது ஒரு ஓசை. அது இந்த நூபுரன்றது வந்து என்னன்னா, இந்த காலில் சலங்கை கட்டுறோம் இல்லையா, இந்த சலங்கை சலங்கையுடைய ஓசையை தான் நூபுரன்னு சொல்றது. அழகர் கோ அழகர் கோயில், மதுரை அழகர் கோயில் போயிருந்தீங்கன்னா பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க நூபுர கங்கைன்னு ஒன்று இருக்கும் அழகர் கோயில். அதாவது பழமுதிர் சோலைக்கு கொஞ்சம் மேல கொஞ்சம் தூரம் போனோம்னா ஒரு அருவி ஒன்று இருக்கும். அதுக்கு பேரு நூபுர கங்கைன்னு பேரு. அந்த நூபுர கங்கையினுடைய தன்மை என்னன்னா, அதுக்கிட்ட போகும்போதே ஒரு சவுண்டு கேட்கும். சல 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 சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு பாடத்துக்குள்ள வரும். நாதம் வாங்கினவங்களுக்கு பல பேருக்கு அந்த சவுண்டு வரும். அந்த சவுண்டோட அந்த சவுண்டை தான் வந்து அருணகிரிநாதர் நூபுர அப்படின்னு சொல்றாரு. மாமணி நூபுர சீத்தல தாழ்த்தனின்ற. சீத்தல தாழ்த்தனின்னா என்னன்னா, சீத்தலம் அப்படின்னா என்னன்னா சீன நெருப்பு, தலம்னா இருக்கிற இடம்னு அர்த்தம், நெருப்புனா நெருப்பு தலம்னு அர்த்தம். அதாவது சீத்தலம்னா நெருப்பு தலம்னு அர்த்தம். இதை ரெண்டு வகையா பார்க்கலாம். நெருப்பு தலம்னா அவர் வந்து திருவண்ணாமலையில பாடின பாட்டு இது. திருவண்ணாமலை அக்னி ஸ்தலம், சரிங்களா? திருவண்ணாமலை அக்னி ஸ்தலம் அதையும் குறிக்கும், நமக்குள்ள இருக்கக்கூடிய சுழுமுனையும் குறிக்குது.
சீத்தல தாழ்த்தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாள். அப்ப அந்த சீத்தலத்துக்குள்ள போகணும், அதுக்குள்ள நாம வாழணும் அப்படின்னா இதெல்லாம் எப்படி சாத்தியம் சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் சாத்தியமா? எங்கேயாவது எங்கேயாவது பக்தியில நடக்குமா இது? நீங்க எத்தனை முறை நீங்க வந்து கிரிவலம் போயிருந்தாலும், நல்லா எத்தனை தடவை கிரிவலம் போயிருப்பேன்னு எனக்கு கணக்கே தெரியல. பல வருஷங்கள் பல வருஷங்களா ஒரே மாசத்துல மூணு நாள் மூணு நாலு தடவை எல்லாம் போயிருவேன். இப்படி போய் சுத்தி சுத்தி ஒரு நாள் வந்து அமாவாசை அன்னைக்கு நைட்டு ஒரு இடத்துல உட்காரும் போது எனக்கு ஒரு குரல் கேட்குது, இனிமேல் இந்த பக்கம் நீ வந்தேன்னா உன்னை அடிச்சு துரத்திடுவேன், ஓடுறா அப்படின்னு. இந்த குரல் எனக்கு கேட்டது, இனிமேல் நீங்க வரக்கூடாது, நீங்க சும்மா சும்மா வந்து இங்கே சுத்திட்டு இருக்காத அப்படின்னு கேட்குது எனக்கு. நான் திருப்பி கேட்குறேன், ஏன் வரக்கூடாது அப்படின்னு. வரக்கூடாதுன்னு வரக்கூடாது, எழுச்சி போயிடுறா அப்படின்னு. அதோட எழுச்சி வந்தா வந்து அதுக்கப்புறம் நான் திருவண்ணாமலை கிரிவலமே போனேன். அது வந்ததுக்கு அப்புறம் ஒரு மூணு மாசத்துலேயே குரு கிடைச்சிட்டாரு எனக்கு. அப்ப அது ஏன் என்னை அங்கே வரக்கூடாதுன்னு சொன்னது காரணம் எனக்கு இங்கே வந்து தெரிஞ்சிருச்சு, குருவிட்ட வந்து தெரிஞ்சது. அப்ப குரு படிப்படியா உபதேசம் கொடுத்துட்டு வரும்போது இந்த மௌனத்தை கொடுக்குறாரு. மௌனத்தை கொடுத்து அதுக்கு உண்டான சில விளக்கங்கள் எல்லாம் இப்படிதான் இருக்கணும், நாம வந்து வாழ்க்கையில வந்து இந்த மௌனத்தை நீ வாங்கிட்ட, மௌனன்றது வந்து ஒரு பயிற்சி கிடையாது, மௌனம் அப்படின்றது ஒரு வாழ்வியல். இது இந்த மௌனம் அப்படின்றத ஒரு வாழ்வியல் எப்படின்னா கொஞ்சம் இந்த பற்றுல இருந்து கொஞ்சம் விலகி நிற்கணும். பொண்டாட்டி பற்று, புள்ள பற்று, தொழில் பற்று, பா காசு பணம், இந்த மொழி பற்று, இந்த மதப்பற்று, இனப்பற்று, ஜாதி பற்று, எல்லா பற்றுல இருந்து வெளியில வந்துடணும். எவனா செத்து போயிட்டா கூட சரி பதறக்கூடாது, அதிர்ச்சி ஏறக்கூடாது, உடனே ஓடி ஐயோ செத்துட்டானா அப்படின்னு ஆகக்கூடாது, செத்துட்டானா ஓகே செத்துட்டான் அப்படின்னு ஆகணும். அதே மாதிரி சாப்பாடு முதல் கொண்டு இப்படிதான் சாப்பிடணும், எது கிடைக்குதோ அதை நம்ம அதாவது வாழ்வியல் முறைக்காக சொல்றாரு. எனக்கு சொல்லி கொடுத்ததை சொல்றேன் நான். ஒரு வாழ்வியல் முறையை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? அதாவது இதுக்கு முன்னாடி நமக்கு என்னன்னா ஒரு சாம்பார் உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சாங்கன்னா கூட ஒரு அப்பளம் பொரிச்சு வச்சாதான் சாப்பிடுவோம். அப்பளம் இல்லையா அப்படின்னு கேட்போம். இப்ப அதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு பாரு, அதெல்லாம் கேட்காது. என்ன வைக்கிறியா, அது இருக்குதா, சாப்பிடாது. இதுதான் வாழ்வியல். அதே மாதிரிதான் ஒரு ஒரு விஷயமும் அதே மாதிரிதான். ஒரு வேலைக்கு போறியா, வேலை கிடைச்சதா வேலை செய், வேலை இல்லையா வீட்டுக்கு போயிடு. அது நடக்கும், தன்னால நடக்கும். வாழ்க்கை வந்து தன்னால நடக்கும். இதுக்கு இவ்வளவு நான் இவ்வளவு வேலை செஞ்சேனே, இவ்வளவு காசு எனக்கு கிடைக்கலையே அப்படின்லாம் போராடாது. வேலை அதுவா செஞ்சுக்கிட்டே வா, அது நடக்கிறது நடக்கும். பாடமும் பண்ணிக்கிட்டே வா, அது உனக்கு வழிகாட்டும். இதுதான் வாழ்வியல். ஆனா இது பக்தியில நடக்குமான்னா பக்தியில நடக்காது. பக்தியில என்ன பண்ணுவோம், கோயிலுக்கு போவோம், சாமி கும்பிடுவோம். அந்த நேரம் மட்டும் அப்படியே பய பய பயபக்தியோட அப்படியே ஆக்டிங்லாம் போட்டு கையெல்லாம் மேலே தூக்கி பின்னால இருக்கிறவெல்லாம் மறைச்சு, அவன் கீ பின்னால இருக்கிறவன் திட்டுவான், ஏ கையா இருக்கியா எனக்கு சாமி தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. என்னமோ முன்னால இருக்கிறவன் அருள் கொடுக்குற மாதிரி, பின்னால இருக்கிறவன் அவர் ஏமாத்திடுறது மாதிரி. இவர் பார்த்தா மட்டும் இவருக்கு மட்டும் நான் தனியாக அருள் கிடைச்சிட போதா, நான் அதுவும் கிடைக்க போறது இல்லை. ஏன்னா இதெல்லாம் நம்ம அனுபவப்பட்டிருக்கோம். கோயிலில் போய் நம்மளே வந்து திட்டிருக்கோம் பல பேரை, இப்படி நிற்கிறான் பாரு சாமியை மறைச்சிக்கிட்டு அப்படின்னு. சாமியை யாராவது மறைக்க முடியுமா? ஆனா இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உண்மையெல்லாம் தெரியுது, சாமியை யாராலும் மறைக்க முடியாது.
சாமியை மறைக்கிறதுக்கு எந்த சக்தியாலும் முடியாது. சாமியை மறைக்கணும், மற மறைக்கிறதுக்கு முடியாது. ஆனா அதே சமயத்துல சாமியை உணர முடியும். சாமி என்ன எந்த காலத்துலயும் நம்மளை வந்து மறைச்சி வைக்கிற நம்மகிட்ட இருந்தது, நாம தான் அதுகிட்ட இருந்து விலகி நிற்கிறோம். அப்ப நம்ம அது கூட போய் சேரணும், அது கூட இணையணும், அந்த சாமி கூட நம்ம இணையணும்னா அதுக்கு ஒரு முறையா ஒரு குரு வேணும். அந்த குரு உண்மை குருவா இருக்கணும். அந்த குரு சத்தியத்தை உணர்ந்த குருவா இருக்கணும். அந்த குரு இறைவனை அனுபவிச்ச குருவா இருக்கணும். இங்கே வந்து இறைவன் இறை வழிபாடெல்லாம் கிடையாது. இறை வழிபாடுன்னா நம்ம கோயிலுக்கு போய் கையெடுத்து கும்பிடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் இறை வழிபாடு. இப்ப மாணிக்கவாசகர் சொல்லுவார் அவருடைய பாடல்ல வந்து, கரங்குவிவார் உண்மைகளும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க அப்படிம்பாரு. இப்ப கரம் குவிற ஒரு நிலை பாடு ஒன்று உண்டு. கரம் குவிவார் உண்மைகளும் கோன்கலர்கள் கோன்கலர்கள் வெல்கன்றார். இப்ப கரத்தை குவிச்சு சாமி கும்பிடுற ஒரு தன்மையை அவர் வந்து அவர் வந்து இது பண்ணல, அதாவது அது வந்து தப்பா பேசல. ஆனா அவனுக்குள்ளேயும் கடவுள் இருக்குது, ஆனா அதை உணரல, உணர உணராம கடவுள் வேற நான் வேறேன்னு நினைச்சிட்டு கும்பிட்டுட்டு இருக்கிறான். இருந்தாலும் பரவாயில்ல, அவனுடைய கோன் கலர்கள் வெல்க அப்படின்றாரு, பரவாயில்ல அப்படின்னு. அதுக்கப்புறம் அடுத்த வார்த்தை ஒண்ணு வைக்கிறாரு, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க அப்படின்றாரு. இது என்னங்க சிரத்தை எப்படிங்க குவிக்கிறது? ரெண்டு சிரமா இருக்கு, ரெண்டு சிரம்னா தலைன்னு அர்த்தம். அப்ப ரெண்டு தலையா இருக்கு, நமக்கு ரெண்டு தலையா இருந்தா ஒரு ரெண்டு தலையை ஒன்னா வச்சு கும்பிடலாம். இங்க இருக்கிறது ஒரு தலை தானே, அந்த தலையை எப்படி குவிக்கிறது அப்படின்னா அதுதான் வழிபாடு. அப்ப அந்த சிரத்தை குவிக்கிறது எப்படின்னா அதுதான் குரு முகமா வந்து இந்த சிரத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த புருவ மையத்துக்குள்ள இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆன்மாவும் நம்மளுடைய மூலாதாரத்துல இருக்கக்கூடிய அந்த குண்டலி சக்தியையும் இணைக்கும் அந்த ஒரு பாலமாக நமக்கு இந்த பயிற்சி கொடுக்கப்படுகிறது. இந்த பயிற்சியில தான் அந்த பா அந்த அந்த ரெண்டையும் இணைக்க முடியும். அப்ப இந்த ரெண்டையும் இணைச்சாதான் சிரம் குவிக்க முடியும். அப்ப அதுக்குள்ள நமக்குள்ள என்ன நடக்குது, உள் அனுபவம் என்னென்னலாம் நடக்குது, அந்த இரு அதுக்குள்ள என்ன மாதிரியான நமக்கு இறை காட்சிகள்லாம் தோன்றுது. அப்படி இறை காட்சி தோணும் போது நம்ம அதை கும்பிட்டுட்டு இருக்க முடியுமா? கும்பிட்டுட்டு இருக்க முடியாது. ஏன்னா நாம அங்க அது இறை காட்சி தோணும் போது அது அது கூட நாம ஒண்ணுமே இல்லாம ஆயிடுவாங்க. நாமளே அங்க இருக்க மாட்டோம். நம்மளே இல்லாத போது நம்ம எந்த கையை காலை வச்சு கும்பிட முடியுங்க? அப்ப கையை காலை கையை வச்சு எடுத்து வணங்குறது ஒரு ஒரு எப்படின்னா அது ஒரு நாடகத்தான், நாடகம் தான் அது, அது ஒரு பக்தி தான் அது. அப்ப இங்க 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 யோகத்துக்குள்ள மட்டும்தான் இந்த கிரிவலத்தை சொல்லிக் கொடுக்க முடியும், இந்த சிரத்தை குவிக்கிற ஒரு ஆற்றலையும் இங்க சொல்லிக் கொடுக்க முடியும். அப்ப இதை சொல்லிக் கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து நல்ல குருவை தேர்ந்தெடுக்கிறது மட்டும் போதாது, அவர்கள் சொல்லி கொடுக்குற அந்த கலையில நாம முழுமையா நிற்கணும். அங்க நம்மளுடைய அறிவை அறிவை மட்டும் எந்த காலத்தை எந்த காரணத்தை கொண்டும் செலுத்திடாம ஒரே குருவாக இருந்து அவர் சொல்லி கொடுக்குற கலையை நாம பயின் பயின்று இங்கே ஒரு உபதேசம், இன்னொரு இடத்துல போய் ஒரு உபதேசம், அங்கே ஒரு உபதேசம், இங்கே ஒரு உபதேசம், இது மாதிரியெல்லாம் வாங்கினோம்னா நமக்கு குழப்பம் தான். இதுதான் அறிவு. எத்தனை சொன்னேன், அறிவை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா? அப்ப இவரோட அவர் நல்லா உபதேசம் கொடுக்குறாருங்க, அவரோட அவர் நல்லா உபதேசம் கொடுக்குறாருங்க, இவர் உப அவர் உபதேசம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. நான் எல்லாம் கேட்டிருக்கேன். இவரோட அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா உபதேசம் கொடுக்குறாங்க. யார் உபதேசம் கொடுத்தாலும் சரி, கடவுளே வந்து உபதேசம் கொடுத்தாலும் சரி, நாம பயிற்சி பண்ணாதான். பயிற்சி பண்ணாம எந்த உபதேசமும் செல்லுபடி ஆகாது. அப்ப குருவிட்ட குருவுடைய பயிற்சி வந்து எந்த குருவா இருந்தாலும் சரி, ஒரு ஆகாத போகாத குருவா இருந்தா கூட சரி, ஆனா அந்த பயிற்சி வந்து உண்மையான பயிற்சி தான். அது அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் கொடுக்குற எல்லா எல்லா குருமார்களும் கொடுக்குற பயிற்சி எல்லாம் சித்தர்களால கண்டுபிடிச்சாதான், அவர் கண்டுபிடிச்சது கிடையாது. இப்ப நம்ம ஐயாவே கொடுக்குற பயிற்சி கூட, ஐயா பல குருமார்கள்ட்ட உபதேசம் வாங்கியிருந்தாலும் கூட அதை அவர் உணர்ந்து அனுபவிச்சு நான் சீடர்களுக்கு வந்து அதை கொடுக்குறாரு. ஏன் அவர் பத்து குருவிட்ட சந்தி பத்து குருவை வந்து சந்திச்சு உபதேசம் வாங்கி அவர் மட்டும் குருவானார குரு குருவானாரு, ஏன் நான் ஏன் போய் சந்திக்க கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா நாம ஏமாந்து தான் போவோம். ஏன்னா அவர் வந்து குரு வந்து அந்த குவாலிட்டி குவாலிட்டியான குரு, அவர் அதுக்குன்னே பிறந்தவர். அவர் இந்த உலகத்துக்கு நான் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போகணும் அப்படின்றதுக்காகவே அவர் ஆராய்ச்சிக்காகவே பல குருமார்களை சந்திச்சு இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி நமக்கு ஒரு உபதேச முறையை கொடுத்துருக்காரு. அப்ப அவர் ஆராய்ச்சி பண்ணி முடிச்சிட்டாரு. அதனால நாம ஒன்றும் ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. அதனால ஆராய்ச்சி பண்ணி கொடுத்த ஒரு உபதேசம் தான் இது. இந்த உபதேசத்தை நம்ம வாங்கி சீரா இந்த உபதேசத்தை கரை காண முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான நம்பிக்கை. நன்றி. ஆத்மா வணக்கம். இது வந்து பல பேருடைய திறமையை வளர்த்து விடுறது ஒரு ஒரு காரணமா இருக்கு. ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி ஏன் நடத்துறாங்க அப்படின்னா, இப்ப ஐயா இருக்கிற காலத்திலேயே கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்தினாரு. அப்படி இருக்கும்போது இப்ப நாங்கெல்லாம் வந்து ஐயா கிட்ட கேள்வி கேட்போம். பல காணொலியில நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஐயா கிட்ட பல வீடியோ பல வீடியோலாம் நான் கேள்வி கேட்டிருக்கேன். எதுக்காக வந்து கேட்க வைக்கிறது அப்படின்னா, இந்த சீடனுடைய தன்மை என்னன்றது புரியும். ரெண்டாவது அந்த சீடனை வந்து வளர்த்து விடுறது, அடுத்த குருவை மாத்துறதுக்கும் அது உதவும், அவங்களையும் அதை பேச வைக்கிறதுக்கு அது உதவும். அதுக்கு தான். ஏன்னா கடைசி வரைக்கும் நம்மளே பேசணும், நம்மளே வந்து இருக்கணும்னுலாம் இங்கே கிடையாது. இப்போ ஐயா பேசின இங்கே பேசிக்கிட்டு இருந்தாரு, இல்லை நான் தான்ப்பா குரு, நான் தான்ப்பா இங்கே பேசுவேன் அப்படின்னு மற்ற மற்ற ஆசிரமங்கள்லாம் இருப்பாங்க. இது நம்ம ஆசிரமம் அப்படி கிடையாது. நம்ம பெரிய ஐயா இருக்கும்போதே நம்மளை பேச வச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன ஐயா நம்மளை பேசுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இங்கே வந்து எந்த பாகுபாடும் இல்லை. நாளைக்கு நீங்களும் வந்து பேசலாம்.
பேர் ரஜினி, நான் மன்னார்குடியிலேருந்து வரேன்.
நல்லதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான பேரா இருக்கு.
நான் இப்போ முத முத பேச வந்ததை, நான் இங்கே இந்த ஆத்மத்துக்கு வந்ததுக்கு முதல் காரணமே ஐயா பேசுனதும்
ஆ.
அந்த அம்மா ஒரு ஆள் இந்த ரெண்டு பேரும் பேசுனதை ஈர்க்கப்பட்டு தான் நான் ஆரம்ப காலத்துல இங்கே வந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஐயாவிட்ட பேசுனதை.
ஆ, ரொம்ப மகிழ்ச்சி.
அதனால இப்போ ஐயா சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் இங்கே பேச வந்தது. நான் எப்படின்னா, இது மாதிரி முக்கியமாக இவங்கெல்லாம் அந்த கேள்வியை கேட்டதுனால தான் நான் அதை ஈர்க்கப்பட்டு இங்கே வந்த இந்த விஷயத்துக்கு இங்கே வந்து பாடம் வாங்கணும், என்ன நடக்குது பார்த்துக்குவோம், என்னதான் அதில் தெரியுது அப்படின்னு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இங்கே வந்தேன். நாலு பாடம் வாங்கியிருக்கேன். ஆனால் முதல் பாடம் வாங்கினா பண்ணுறப்ப எனக்கு வந்து அடுத்த பாடத்துக்கு போவே எனக்கு தோணாது, அதுலேயே உட்காந்துக்கணும் அப்படியே மனசு இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி இருக்கேன் நான். இப்போ அடுத்த பாடம் பண்ண போகணுமா அப்படிங்கிற நிலையிலே நான் இருக்கேன். இப்போ முதல் பாடத்தில் உட்காந்ததுனால அந்த இடத்துல வந்து போனான்
சரி சரி. ம் ம்.
என்னோட இது. இதை வந்து இது மாதிரி எல்லாரும் வந்து ஐயா சொன்ன மாதிரி இந்த கேள்வியை கேட்கணும் வந்து எல்லாரும்.
ஆமா, அது வந்து சரிதான், நீங்க கேட்கிற கேள்வி சரிதான். இப்ப என்னுடைய அனுபவம் அப்படிதான் இருந்தது ஆரம்பத்துல. எப்படின்னா, கெதி பாடம் வாங்கினோம். கெதி பாடம் பண்ணிட்டு ரெண்டாவது பாடம் கொடுத்தாங்க. அது ரொம்ப குழப்பமா இருந்தது. என்னடா அது இவ்வளோ யாவம் பண்ணி பண்ண வேண்டியதா இருக்கே அப்படின்னு. எனக்கு முதல் பாடமே நல்லா தானே இருந்தது, அது எதுக்கு ரெண்டாவது பாடம் கொடுத்தாருன்ற மாதிரி தோணுச்சு. ஆனா பல்ல கடிச்சு ரெண்டாவது பாடம் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, ஆடாடா இதுல இவ்வளோ விஷயம் இருக்காதுல, ஒருவேளை நம்ம இதை பண்ணாம விட்டுருந்தோம்னா என்ன இருக்கிறது.
அது மாதிரிதான்.
ஏன்னா ஞான ஞானம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட தூர பயணம் கிடையாது. ஞானன்றது வந்து ஏதோ பக்கத்து வீட்டில் இருக்கின்ற இருக்கின்ற மாதிரி இல்லை. இறை இறை அனுபவம், இறை தேடல் அப்படின்றது ரொம்ப தூர பயணம் அது. அப்ப அந்த ரொம்ப தூர பயணத்துக்கு இது ரெண்டு விதமான காரணம். ஒன்று, ஒரு காரணம் என்னன்னா, உபதேசங்கள் பல பல கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரே உபதேசங்கள் கொடுத்து நீங்க காலத்துக்கு அதே பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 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 சலிப்புத்தன்மை வந்துடும். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு சலிப்புத்தன்மை வரும். இப்ப ஔவையார் சொல்லுது இல்லையா, ஆஹ் எனக்கு சலிப்பு இல்லாத ஒரு உபதேசத்தை கொடு அப்படின்னு ஒரு அகவல்ல சொல்லுவாங்க. அப்ப ஓட்டா உபதேசம் உவட்டி என் செவியில், உவட்டா உபதேசம் உவட்டி என் செவியில் தெவிட்டாத ஞானம் தெளிவையும் காட்டி அப்படின்னு அகவல்ல ஔவையார் சொல்லுது. அப்ப உபதேசம் உவட்டாத உபதேசம் கொடுன்னு கேக்குது. அப்ப உபதேசம் ஓட்டுமா அப்படின்னா, ஆனா ஆமா ஓட்டிடும். யாருக்கு ஓட்டிடும்? யாருக்கு ஓட்டும்? இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களுக்கு ஓட்டிடும். சலிப்பு தன்மை, ஏன்னா சொன்னதே சொல்லிட்டு இருக்கிறான் பாருன்ற மாதிரி இருக்கு இருக்கும். ஏன்னா டெய்லி காலையில எழுந்திரிச்சு இதே வேலையா மூச்சு விட்டுட்டே இருக்கிறது வேலையா அப்படின்ற மாதிரி. அப்ப அவங்களுக்கு போர் அடிக்காம இருக்கிறது தான் அடுத்த ஒரு உபதேசமே போதும் தான். ஒரு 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 குரு வந்து ஒரு சீடனுக்கு உபதேசிக்கிறாருன்னா ஒரு உபதேசம் தான், பத்து உபதேசம்லாம் கிடையாது. ஆனா காலச்சூழலுக்கு, ஏன்னா ஆதியில வந்து ஒரே உபதேசம் தான் கொடுப்பாங்க. சும்மா இரு, முருகப்பெருமான் சொன்னார் இல்லையா, சும்மா இரு சொல்லறேன்னு. அவர் என்ன இதே மாதிரி கதி ஆதாரம் அக்கு ஜோதி நாதெல்லாம் கொடுத்து நான் உட்காந்துருந்தாரு. இல்லை இல்லை, தாயுமான சாமிகள் அதே மாதிரிதான். அவர் ஒரு குருவை தேடி பின்னால போய்கிட்டே இருந்தாரு பல நாட்களா. அந்த குரு அடிச்சு அடிச்சு துரத்திடுவார். அப்பெல்லாம் ரொம்ப ஃபில்டர் பண்ணி தான் உபதேசம் கொடுப்பாங்க. சும்மா அதை இப்போ நம்ம வந்தவொடனே உபதேசம் கொடுத்துறாங்களா அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. அப்பெல்லாம் ரொம்ப ஃபில்டர் பண்ணுவாங்க. அதாவது தாயுமான சாமியவே ஃபில்டர் பண்ணியிருக்காரு ஒருத்தர். அவர் குரு அவர் அப்போ அப்போ எப்படி ஃபில்டர் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும், யோசிச்சு பார்க்கணும். அவ்வளோ ஈஸியாலாம் அவர் கொடுத்துடல. இவரும் பின்னாலேயே திரிஞ்சு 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 ஒரு நாள் வந்து ஒரு மலை அடிவாரத்தில் அந்த மௌனகுரு மௌனகுரு பேச மாட்டார். அவர்கிட்ட போய் பின்னாடி போய் பின்னாடியே போயிட்டு இருக்காரு. அவர் திரும்பி பார்த்துருக்காரு. அப்பதான் திரும்பி பார்த்துருக்காரு. திரும்பி பார்த்து என்ன அப்படின்னு அப்படி அப்படி மண்டையை ஆட்டினாராம், உபதேசங்க அப்படின்னு. ஒரே வார்த்தை தான், சும்மா இரு, அவ்வளவுதான். சாஷ்டாங்கமா விழுந்துட்டாராம். அதுதான் உபதேசம் அப்படின்னு. இது மாதிரி ஒரே ஒரு வார்த்தை தான், ஒரு சொல்லு தான் சொல்லுவாங்க. இதுதான் உபதேசமா இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்ம காலச்சூழல் மாறி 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 இந்த மனிதர்கள் வந்து ரொம்ப மந்தமானதுனால இந்த மனிதர்களுக்கு ஒரு உபதேசம்லாம் கொடுத்து இவங்களெல்லாம் தேத்த முடியாது. அதனால ஒரு பத்து பாஞ்சு உபதேசத்தை மொத்தமா வச்சுக்கலாம். அப்பப்ப கேப்புட்டு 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 கொடுத்தோம்னா அவனை அதுலயே நிக்க வைக்க முடியும் அப்படின்னு. ஆனா ஒரு ஒரு உபதேசமும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுக்கும். இதுதான் இதுல இருக்கிற ஒரு அதிசயம். அது நீங்க கதி பண்ணும்போது ஒரு ஒரு நிலை உங்களுக்கு தெரியும். மனம் வந்து அலைபாயிறது உங்களால் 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 கணிக்க முடியும். மனம் வந்து ஒரு நிலையில நிற்காது, அப்படிதானே நினைச்சா மனம் நிற்காது. மனம் நிக்கலையே அலைபாய்ச்சிக்கிட்டே இருக்கே அப்படின்னா அந்த அதை கண்டுபிடிச்சிட்டீங்கல்ல. அதுக்கு முன்னாடி நீங்க அதை கண்டுபிடிக்கலையே, மனம்னு ஒண்ணு இருக்கிறதே தெரியலையே. அப்ப அந்த கதி பயிற்சியில மனம்னு ஒண்ணு இருக்குது, அதை நம்மளால நிக்க வைக்க முடியல, அது அலைபாய்ச்சிக்கிட்டே இருக்குது. அப்ப இதை நிக்க வைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு நீங்க ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணி என்னடா பண்றதுன்னு பண்றதுக்குள்ள ஒரு மூணு மாசம் ஓடிடும். அடுத்த உட்கார ஒரு உபதேசம், அடுத்த உபதேசம் கொடுப்பாங்க. ஆதாரம் பத்து ஆதாரம் பத்து ஆதாரம் கொடுக்கும்போது அதுல பல அனுபவங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஒரு உபதேசம் வாக்கு கொடுப்பாங்க. அது மகா அற்புதமான உபதேசம். அது இதெல்லாம் வந்து ஒவ்வொரு குருமார்கள் கண்டுபிடிச்சது. இப்ப வந்து கதி வந்து அது ஒரு அது ஒரு சித்தர் கண்டுபிடிச்சது. இதை ஆதாரம் வந்து ஒரு சித்தர் கண்டுபிடிச்சது. அக்கு வந்து ஒரு சித்தர் கண்டுபிடிச்சது. இப்படி ஒவ்வொரு பாடமும் ஒரு சித்தர் கண்டுபிடிச்சது. இதெல்லாம் இவ்வளோ சித்தர்களை கண்டுபிடிச்சது உங்களுக்கு ஒரே ஒரே ஆசிரமத்துல கொடுக்கறது உலகத்திலே நம்ம ஆசிரமம் தான். எதுக்காக கொடுக்குறாங்கன்னா எப்படியாவது அவனை வந்து ஆன்மீகத்துல உச்சத்துக்கு எடுத்துட்டு போயிடணும்.
அப்படின்ற ஒரே நோக்கம் தான். மற்றபடி இதுல வேற எந்த நோக்கமும் ஐயாவுக்கு கிடையாது, நம்ம குருவுக்கு கிடையாது. எப்படியாவது இந்த சீடர்களை வந்து உயர்ந்த நிலைக்கு எடுத்துட்டு போயிடணும். அதனால வந்து பாடம் வந்து ஒரு இந்த படம் நல்லா இருக்கு அந்த படம் நல்லா இருக்குன்றதே கிடையாது. எதை ஒண்ணுமே அனுபவிச்சாதான். ஏன்னா சாப்பிட்ற சாப்பாடு அப்படின்றதுனா உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து அதோடைய ருசி தெரிஞ்சிருது. ஒரு சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு அடுத்து ஒரு பிரிஞ்சி குருமா சாப்பிடும்போது சாம்பார் சாதத்துக்கும் பிரிஞ்சி குருமாவுக்கும் ஒரு வித்தியாசம் தெரியுது. ஆனா இது பாடம் வந்து அப்படி தெரியாது. ஏன்னா இது இதை வந்து ஆழ்ந்து உள்ள போய் அதை அனுபவிக்கும் போதுதான் அதோடைய ருசி தெரிய ஆரம்பிக்கும் உங்களுக்கு. அப்ப கொஞ்சம் பொறுமையா இருந்து அதையும் செஞ்சு பாருங்க, அதையும் வெறுப்பாகாம செஞ்சு பாருங்க. அதுதான் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. ஆஹ் இதுவா இது சரியில்லையே அது சரியில்லையன்ற அந்த அந்த எண்ணத்துக்கே போகக்கூடாது. குரு கொடுத்துட்டாரு, குரு சொல்லி கொடுத்துட்டாரு, நான் அதை செய்யறேன், அவ்வளவுதான். அது அப்படியே போகும். கண்டிப்பா உங்களுக்கு இந்த ரெண்டாவது பாடம் மிகப்பெரிய ருசியை ஏற்படுத்திடுவாங்க. இப்போ நான் நாங்கெல்லாம் இந்த பழைய சீடர்கள்லாம் பேசும்போது இந்த ரெண்டாவது பாடத்தை பத்தி ரொம்ப சிறப்பாக பேசுவோம் நாங்கள். அற்புதமான பாடங்கள் அது. என்ன மாதிரி பாடம் இது, எவ்வளவு எவ்வளவு விஷயம் அதுக்குள்ள நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது அப்படின்னு. அதனால வந்து இந்த ரெண்டாவது பாடம்ன்றது ரொம்ப அற்புதமான பாடம், அது பண்ணுங்க. ஐயாவுடைய ரசிகர்கள் தான் நாங்கள் எல்லாருமே.
ஏன்னா நீங்க அப்படி கேட்ட கேள்வியெல்லாம் அப்ப நினைச்சு நினைச்சு பார்ப்பாங்க.
ஏன்னா ஐயா ஐயாவுக்கு இணையா யாரையுமே சொல்ல முடியாது. அவ்வளோ அற்புதமான ஐயா வந்து ஒரு அற்புதமான பேச்சாளர். இன்னும் சொல்ல போனோம்னா, ஆனா அவர் பேச்சாளர் சொன்னா ஒத்துக்க மாட்டாரு, ஐயா ஒத்துக்க மாட்டாரு.
அது மாதிரி எல்லாரும் பார்த்து நிறைய இருப்பாங்க.
நீங்க ஐயா நீங்க அற்புதமான பேச்சாளருங்க, ஏன்னா அட போயா நானே பழம் வைக்கிற மாதிரி பத்துறேன், என்ன போய் பேச்சாளர்ன்ற அப்படின்றாரு. அவர் ஒத்துக்க மாட்டாரு. ஆனா நமக்கு தெரியும் அவர் ஒரு அற்புதமான பேச்சாளர். இயற்கையிலேயே அவருக்கு அந்த பேச்சாற்றல் அப்படின்றது இயற்கையிலேயே வந்து வந்தது. நமக்கெல்லாம் அந்த பேச்சாற்றல்லாம் அவருடைய அளவுக்குலாம் நமக்கு அந்த பேச்சாற்றல் கிடையாது.